ஒருமுறை ஒரு பணக்கார வணிகர் தனது நாட்டு மன்னரை மகிழ்விக்க விரும்பினார். மன்னரை சந்தித்த அவர், மன்னா, நான் உங்களுக்கு ஒரு மேகத்தின் எடைக்கு சமமான தங்கத்தை பரிசளிக்க விரும்புகிறேன் என்று கூறினார். வணிகரின் இந்த சவால் மன்னரை குழப்பத்தில் ஆழ்த்தியது. மேகத்தின் எடையை எவ்வாறு அளவிடுவது என்று அவருக்கு தெரியவில்லை. மன்னர் தனது அமைச்சர்கள் மற்றும் ஆலோசகர்களுடன் விவாதித்தார். ஆனால் அவர்களால் எந்த சரியான தீர்வும் கண்டுபிடிக்க முடியவில்லை. கடைசியில் மன்னர் தனது நம்பிக்கைக்குரிய ஆலோசகரும் புத்திசாலியுமான தெனாலிராமனை அழைத்தார். தெனாலிராமன், இந்த வணிகர் எனக்கு அளித்த சவாலை நீதான் தீர்க்க வேண்டும். மேகத்தின் எடையை எப்படி அளவிடுவது என்று சொல் என்று மன்னர் கேட்டார். தெனாலிராமன் சிறிது நேரம் யோசித்தார். பின்னர் ஒரு புன்னகையுடன் மன்னரை நோக்கி, மன்னா, இது மிகவும் எளிதானது. வணிகரை ஒரு பெரிய தொட்டியில் நீர் நிரப்பச் சொல்லுங்கள் என்றார். மன்னர் தெனாலிராமனின் யோசனையைக் கேட்டு ஆச்சரியப்பட்டார். ஆனால் அவர் சொன்னபடி செய்ய உத்தரவிட்டார். ஒரு பெரிய தொட்டி அரண்மனை முற்றத்தில் கொண்டு வரப்பட்டு நீர் நிரப்பப்பட்டது. பின்னர் தெனாலிராமன் வணிகரிடம், இப்போது இந்த தொட்டியில் ஒரு பெரிய மிதக்கும் பொருளை வைக்கச் சொல்லுங்கள். அது எவ்வளவு நீரை வெளியேற்றுகிறதோ அந்த வெளியேற்றப்பட்ட நீரின் எடையே நீங்கள் குறிக்கும் மேகத்தின் எடைக்குச் சமம் என்று நகைச்சுவையுடன் கூறினார். மன்னர் மற்றும் அங்கிருந்த அனைவரும் தெனாலிராமனின் புத்திசாலித்தனத்தைக் கண்டு சிரித்தனர்.